அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அனைத்து தடைகளும் விலகி தாங்கள் நினைத்தது நினைத்த வண்ணமே நடந்தேற நம் கந்தன் கருணை புரிவான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அவனை துதிக்கும் பொழுது ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்று இந்த ஸ்துதியினை கூறி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் தங்கள் இன்னல்கள் அனைத்திற்கும் நம் வேலேந்திய வேலவன் ஓர் வழி காட்டுவான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் மாணிக்கவாசக பெருமானின் முக்தி நெறி அறிவிக்கும் பதிகமாகிய ஆம் சிவபெருமானின் கருணையை வியந்து பாடிய நம் மணிவாசக பெருமானின் முக்தி நெறி பதிகமாக இப்பாடலை நாம் பார்ப்போம். சிவாய நம. முக்தி நெறி அறியாத மூர்க்கரொடும் முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாருமன்னம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. ஆம், முக்தி என்பதை அறியாது மூர்க்கரோடு நான் அறியாது செய்த தவறுகள் அனைத்தையும் எனக்கு அறிவித்து பக்தி நெறி என்னும் மார்க்கத்தில் என்னை செலுத்தி சித்தத்தை சிவமாக்கி எனக்கு முக்தி என்னும் அந்த சக்தியை அருளிய எம்பெருமான் ஈசனை என்றும் மறவேனே என்று மணிவாசக பெருமான் வியந்து பாடிய இப்பதிகம். நாமும் அவ்வண்ணமே நம் இறைவனது திருத்தாளை பற்றிடுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.